seeman அவர்கள் பேசினதுக்கு எல்லாருமே வந்து கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. vijay அதை தவற விட்டு விட்டார்.
இந்த விஷயத்தில் vijay வந்து மௌனமாக இருந்ததை எந்த வார்த்தையாலும் விளக்கம் சொன்னாலும் சரி நம்மளால ஏற்கவே முடியாது, ஏற்கவும் கூடாது. அவர்களுடைய பெரியார் மீதான பாசமும் ஒரு வேஷம்ங்கிறத இந்த விவகாரத்திலேயே நம்ம புரிஞ்சுக்கணும். திமுக வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியா இருக்கு. seeman சொன்ன கருத்து அப்படிங்கிறது விஷமத்தனமான கருத்து மட்டும் இல்லை, அயோக்கியத்தனமான கருத்து. ஸோ இப்படி ஒரு கருத்து சொன்னதற்காகவே நீங்கள் seeman ஐ வந்து உடனடியாக கைது செய்து வந்து சிறையில் அடைச்சிருக்குன்னா திமுகவுக்கு seeman மீது என்ன பயம்னு தெரியல. இவர்களுடைய செயல்பாடுகள்லாம் இந்த லட்சணத்தில் இருக்குன்னா இதை விட மோசமான செயல்பாடு தான் vijay கட்சியினுடைய அமைதி. seeman இப்படி ஒரு கருத்து சொன்ன அடுத்த நிமிஷம் முதல் கல்லே இங்கேருந்து தான் வந்திருக்கணும், முதல் கண்டனமே vijay தான் வந்திருக்கணும். நீங்கெல்லாம் பெரியார் பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்கிறேன். இதை வந்து நீங்க மன்னிக்கவே முடியாது. தவெக அடுத்து ஒரு கூட்டம் நடத்தி கொள்கை தலைவராக பெரியாரை நாங்க முன்னிறுத்தினது எங்களுடைய தவறு, அவரை கொள்கை தலைவராக ஏற்கும் தகுதி எங்களுக்கு இல்லை, அதனால நாங்க என்னன்னா இனிமே பெரியார் பெயரை உச்சரிக்க மாட்டோம்னு அறிவிக்கணும். பெரியார் மீது உங்களுக்கு பெரிய பாசம் இருக்குன்னா நான் நம்பல, பெரியாருடைய கொள்கைகளெல்லாம் நீங்க கரைச்சி குடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்பல. vijay இருக்காரு, அவருடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரன் குறித்து seeman வந்து இந்த மாதிரி கடுமையா பேசினார் அப்படின்னா இப்ப அதை அவர் அமைதியை பார்த்துட்டு போயிடுவாரா? vijay நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலுக்கு வந்தால் விஜயும் ஜீரோவாகி விடுவார். எங்களுடைய இலக்கு வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான்.
26
அதற்கு முன்பு நடக்கிற எந்த தேர்தலிலும் தவெக போட்டியிடாது அப்படிங்கிறத அவங்க ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க.
போட்டியிடுவதில்லை.
தவெக அங்க போட்டியிட்டா நசுங்கி போயிடும். இன்னும் சொல்ல போனா நோட்டாவை விட குறைவான வாக்குகள் தான் அந்த கட்சிக்கே கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு அவமானம் தேவையா அப்படின்னு கூட அவங்க நினைச்சு அவர்களுடைய கொள்கையில வந்து அவங்க உறுதியா இருக்காங்க. வேண்டாம், இது 2026க்கே போயிடும்.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபேசன் தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் வலைபேச்சு பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், vijay எப்போ அரசியல் தொடங்கினாரோ அதிகமா வந்து அவருடைய அரசியலை உன்னிப்பா கவனிக்கிற நபரா நீங்க இருக்கீங்க. இப்போது பெரியாரை கொள்கை தலைவரை வைத்துக் கொண்டிருப்பவர் vijay. seeman அவர்கள் பேசினதுக்கு எல்லாருமே வந்து இவ்வளவு கண்டனம் வந்ததில்லை, எல்லாருமே வந்து கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. vijay அதை தவற விட்டு விட்டாரோ?
தவற விட்டு விட்டார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்தில் vijay வந்து மௌனமாக இருந்ததை எந்த வார்த்தையாலும் சமாதானம் சொன்னாலும் சரி விளக்கம் சொன்னாலும் சரி நம்மளால் ஏற்கவே முடியாது, ஏற்கவும் கூடாது.
ம் ம்
என்ன காரணம்னா பொதுவாக இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளுமே பெரியாரை வந்து ஒரு முன்னிலைப்படுத்துவாங்க, திமுக உட்பட.
ம் ம் ம்
ஆனால் கடந்த காலங்களில் இதே திமுகவை சேர்ந்த அண்ணாவும் கருணாநிதியும் பெரியாருக்கு எதிராக வந்து பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
முரண்பட்டு தான் வெளியே வந்தாங்க.
இன்னும் சொல்லப்போனால் பெரியாரிடமிருந்து முரண்பட்டு வெளியில வந்து தான் திமுகவே அவங்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக முன்னிலைப்படுத்துகிறாங்க. அது பெரும்பாலும் வாக்குகளுக்காக இருக்கலாம். என்ன காரணம்னா, பெரியாரை நீங்கள் நிராகரித்து விட்டு அல்லது பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டு தமிழ்நாட்டில் எந்த கட்சியாலையுமே பொழைக்க முடியாது. இந்த யதார்த்தத்தை திமுக புரிஞ்சு கூட இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாம், தெரியாது நமக்கு. அதே நேரம் அவர்களுடைய பெரியார் மீதான பாசமும் ஒரு வேஷம்ங்கிறத இந்த விவகாரத்திலேயே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா, திமுக வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியா இருக்கு. seeman சொன்ன கருத்து அப்படிங்கிறது விஷமத்தனமான கருத்து மட்டும் இல்லை, அயோக்கியத்தனமான கருத்து. ஸோ இப்படி ஒரு கருத்து சொன்னதற்காகவே நீங்கள் seeman ஐ வந்து உடனடியாக கைது செய்து வந்து சிறையில் அடைச்சிருக்குன்னா, திமுகவுக்கு seeman மீது என்ன பயம்னு தெரியல. ஒருவேளை seeman ஐ கைது பண்ணால் தமிழ்நாடே அப்படி போர்க்களமாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு அதீத கற்பனையில் இருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. seeman ஐ நீங்கள் கைது செய்தால் ஒரு ஊருக்கு 10 பேர் வேணா அதற்காக வந்து போராடுவாங்களே தவிர மக்கள் எல்லாம் திரண்டு வரப்போறது இல்லை. அதுதான் உண்மை.
ஒருவேளை ஒரு பொருட்டா பதிக்க மாட்டாங்களா? ஏன்னா உதயநிதி ஸ்டாலினிடம் பதில் கேட்கிறாங்க.
இல்லை, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கருத்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரியாரை வைத்து பிழைத்து கொண்டிருக்கிற, பெரியாரின் பெயரை சொல்லி பல நூறு கோடி ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கிற கி வீரமணி கூட seeman வந்து ஒரு பைத்தியக்காரன், அவனுக்கு எதுக்கு நம்ம கருத்து சொல்லணும் அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போறாங்க. அதுவே வந்து ஒரு அயோக்கியத்தனமான கருத்தாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறதுக்கு மன்னிச்சுங்க. ஆனால் இவர்கள் செய்கிற செயல்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோபம் வருது. பெரியார் குறித்து இப்படி ஒரு கேவலமான அருவருப்பான கருத்தை சொன்ன seeman மீது நமக்கு எந்த அளவுக்கு கோபம் வருதோ அதே கோபம் அவருக்கு சரியாக எதிர்வினையாற்றாத திமுக, திக, தவெக போன்ற கட்சிகள் மீது நமக்கு வருது. அதை வந்து நம்மளால அவாய்ட் பண்ணவே முடியல. இப்போ திமுக என்ன பண்றாங்க, ஆளுங்கட்சியாக இருந்தும் seeman ஐ வந்து கை வைக்க பயப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பயப்படுறாங்கிறத நம்ம வந்து ஒரு லூப் மோட்ல கூட போடலாம். ஏன்னா seeman மேலேயே கை வைக்க பயப்படுகிற ஒரு கையாலாகாத ஆட்சியாக தான் திமுக ஆட்சி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவின் முக்கிய தலைவராக இருக்கிற துரைமுருகன் வந்து ஒரு கண்டன அறிக்கை விட்டா நம்ம வந்து ஒரு எதிர்வினை ஆற்றி நம்மளுடைய சமூக கடமையை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றுகிற ஒரு வேலையை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க கேட்ட மாதிரி கி வீரமணி அவர் வந்து seeman வந்து ஒரு பைத்தியம், ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு எதுக்கு நம்ம கருத்து சொல்லணும் அப்படின்னு இவர் கடந்து போயிடுறாரு. இதுவா எதிர்வினை. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா பெரியார், தந்தை பெரியார் திராவிடர் கழக தலைவர் ராமகிருஷ்ணன் வந்து நம்ம நிச்சயமாக பாராட்டணும். அவர் என்ன கேட்டாரு, நீ இப்படி ஒரு கருத்து சொல்றியா, நான் உன் வீட்டுக்கு வர்றேன், என்ன நான் முற்றுகையிடுறதுங்கிற அந்த பெரிய வார்த்தையெல்லாம் கிடையாது, நான் உன் வீட்டுக்கு வர்றேன், அதுக்கான ஆதாரத்தை கொடு அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
பாராட்ட வேண்டிய கடமை இருக்கு. முற்றுகையிடவே போனார்.
நீ யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சியோடு ஒப்பிடும்போது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, ஆதரவாளர்கள் எண்ணிக்கைங்கிறது ரொம்ப குறைவு.
ரொம்ப குறைவு.
அப்புறம் பகிரங்கமாக ராமகிருஷ்ணன் இப்படி அறிவித்து விட்டு seeman வீட்டை நோக்கி வரும்போது அங்கு நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் கூடுவாங்க, அவர்களால் ராமகிருஷ்ணனுக்கு ஆபத்து. இதுதானே உண்மை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, seeman வீட்டுக்கு போய் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்குது. அதெல்லாம தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்களை இவங்க கைது பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி நெல்லு மூட்டையை போடுற மாதிரி தூக்கி போலீஸ் வேன்ல போட்டு கூட்டிட்டு போறாங்க. இப்ப இங்க நடக்கிறது திமுக ஆட்சியா நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சியான்னே நமக்கு சந்தேகம் வருது. ஸோ இந்த விஷயத்தில் இவர்களுடைய செயல்பாடுகள்லாம் இந்த லட்சணத்துல இருக்குன்னா இதை விட மோசமான செயல்பாடு தான் vijay கட்சியினுடைய அமைதி. என்ன காரணம்னா இவர்களாவது ஏதோ ஒரு காரணத்தினால பெரியாரை தூக்கி பிடிப்பாங்க, தேவையில்லாதப்ப மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய கொள்கை தலைவராகவே பெரியாரை வந்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது seeman இப்படி ஒரு கருத்து சொன்ன அடுத்த நிமிஷம் முதல் கல்லே இங்கேருந்து தான் வந்திருக்கணும், முதல் கண்டனமே விஜய்கிட்டேருந்து தான் வந்திருக்கணும். இவர் பார்த்தீங்கன்னா ஆமை வந்து தான் கூட்டுக்குள்ள சுருங்குன மாதிரி அந்த பனையூருக்குள்ளேயே சுருண்டு கிடக்கிறாரு. எத்தனை நாள் கழிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் விஜயிடம் இருந்தோ தாவேக்காவிடம் இருந்தோ ஒரு கண்டனம்.
எந்த ஒரு கண்டனமும் வரல.
நீங்க எல்லாம் பெரியார் பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா தவெக அடுத்து ஒரு கூட்டம் நடத்தி கொள்கை தலைவராக பெரியாரை நாங்கள் முன்னிறுத்தினது எங்களுடைய தவறு, அவரை கொள்கை தலைவராக ஏற்கும் தகுதி எங்களுக்கு இல்லை, அதனால நாங்க என்னன்னா இனிமே பெரியார் பெயரை உச்சரிக்க மாட்டோம்னு அறிவிக்கணும். உண்மையில சொல்ல போனா seeman பெரியாரை விமர்சனம் செய்ததை விட vijay கட்சியினுடைய அமைதி வந்து ரொம்ப ரொம்ப மோசமான செயல்.
ரொம்ப ஆபத்தானது.
இதை வந்து நீங்க மன்னிக்கவே முடியாது. சீமானை எப்படி நம்மளால மன்னிக்க முடியாதோ, seeman வந்து 1000 பக்கம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாலும் இந்த வார்த்தைக்காக சீமானை மன்னிக்க முடியாது. அதே மாதிரி விஜயினுடைய அமைதியையும் எந்த காலத்திலையும் நம்மளால மன்னிக்கவே முடியாது. என்ன கேட்டா இவரும் கூட ஒரு ஓட்டு பொறுக்கியா மாறி பெரியாருடைய பெயரை பயன்படுத்திக்கிட்டாரோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது.
என்னுடைய அடுத்த கேள்வியும் அதுதான் வந்தது. இப்போ எந்த புள்ளிக்கு நகர்ந்து இந்த பேர்னா, ஒருவேளை கூட்டணி வைப்பதற்கான ஒரு பச்சை கொடியை தவெக எப்போதும் வைத்துக் கொண்டிருக்கிறது, யார் வருவார்களோ இணையறதுக்கு. அதனால இந்த ஒரு பயம் இருக்கிறது, காட்டமா வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு கூட. ஒருவேளை வந்து நாம் தமிழர் வந்தால் இணைத்துக் கொள்வதற்கான வழிகள் இருக்கு. சீமானும் கூட ஒரு மேடையில திட்டுறாரு, நீ வந்து நடுவில் நின்றா செத்து போயிடுவேன்னா அப்படி காட்டமா தெரிவிச்சுட்டு திரும்பவும் தம்பின்ற ஒரு நிலைக்கு வராரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு கூட்டணி கணக்கினால் வந்து அமைதியாக புறம் தள்ளிட்டு போறாங்க.
இல்ல, பொதுவாகவே விஜயினுடைய அந்த தனிப்பட்ட கேரக்டர் இருக்குல்ல, அவர் வந்து யார் குறித்தும் பார்த்தீங்கன்னா கடுமையா பேச மாட்டார். அது விஜயுடைய கேரக்டரு. எல்லாத்துக்கும் மேலே பல நேர்காணலில் நான் சொல்லியிருக்கேன், அவர் வந்து ஒரு மென்மையான சுபாவம் கொண்ட ஒருத்தர். நம்ம இந்த டிஸ்டன்ஸில் நம்ம உட்காந்து விஜயோட பேசும்போது அவர் பேசுகிறதே நமக்கு கேட்காது, நம்மளே என்ன சொன்னீங்கன்னு கேட்குற அளவுக்கு தான் அவர் அவ்வளோ மென்மையாக பேசுவார். இதெல்லாம் ஓகே, உங்களுடைய அந்த குணங்களையெல்லாம் உங்களுடைய பண்புகளையெல்லாம் நம்ம பாராட்டுறோம். ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக உங்கள் ரசிகர் மன்றத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் ஒரு கட்சியின் இயக்கத்தின் தலைவராக இருக்கும்போது இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே பெரியார் குறித்து அவர் பேசுகிறார். பெரியாரை முன்னிலைப்படுத்தி தான் உங்களுடைய கட்சியே இருக்கு. உங்களுக்கு தெரியும் பெரியார் மீது உங்களுக்கு பெரிய பாசம் இருக்குன்னா நான் நம்பலை. பெரியாருடைய கொள்கைகளெல்லாம் நீங்கள் கரைச்சி குடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்பலை. ஆனால் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற யாரோ ஒரு ராஜகுரு, அது ஜான ஆரோக்கியசாமியாகவும் இருக்கலாம் அல்லது பழகருப்பாயாகவும் இருக்கலாம், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, பெரியாரை புறக்கணித்து விட்டு பெரியாரை கையில வைக்காம நீ அரசியல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அது எடுபடாது, தோத்து போயிடுவீங்க.
இருக்கலாம், அந்த அரசியல்
ஸோ அந்த காரணத்துக்காகவாவது நீங்க பெரியாரை வந்து முன்னிலைப்படுத்துறதா தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதை விமர்சனம் பண்றது கூட நீங்க பதில் சொல்லலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை இந்த தேர்தல் கூட்டணிக்காக கூட இருக்கலாம். ஆனா அப்படி இந்த அமைதி இருந்தாலும் அதுவே தப்புன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா இன்றைய தேர்தல் காலத்தை நம்ம பார்க்கிறோம். நேற்று காலையில வரைக்கும் ஒரு கட்சியை திட்டுறாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அதே கட்சியோட வந்து கையை அப்படி தூக்கிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் தேர்தலில் போட்டியிடுறோங்கிறத பாக்குறோம். முக்கியமா தேமுதிக, பாமக போன்ற இந்த தேர்தல் நேர வியாபாரிகள்லாம் என்ன பண்றாங்க, காலையில இவர்கிட்ட பேசுறாங்க, சாயந்தரம் அவர்கிட்ட பேசுறாங்க, மூணாவது நாள் இன்னொரு ஆளோட கூட போறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, அதை மக்களும் பாக்குறாங்க. இன்னொன்று, தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கை கூட்டணி கிடையாதுல்ல.
ம் ம்
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். vijay இருக்காரு, அவருடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரன் குறித்து seeman வந்து இந்த மாதிரி கடுமையா பேசினார் அப்படின்னா இப்ப அதை ஒரு அமைதியை பார்த்துட்டு போயிடுவாரா?
ம் ம்
போக மாட்டார்ல. அப்போ ஒரு மகன்கிற வேகத்துல உங்களுக்கு ஒரு கோபம் வரத்தானே செய்யும். இப்ப நமக்கெல்லாம் தந்தையாக இருக்கிற பெரியார் குறித்து ஒருத்தர் மனம் போன போக்குல ஒரு மனநோயாளி மாதிரி பேசுறது எப்படி நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க?
ம்
இன்னொன்னு சொல்றேன், vijay நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலுக்கு வந்தால் விஜயும் ஜீரோவாகி விடுவார்.
ம் மாற்று கருத்து இல்லை.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
Okay sir. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் விஜயனுடைய அரசியல் பார்க்குறோம். உட்கட்சிக்குள்ளேயே நிறைய பூசல் நீங்கள் பார்த்திருப்பீங்க. தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜான் பேசிய அந்த ஆடியோ வந்து ரொம்ப பரபரப்பாச்சு. புஸ்ஸி ஆனந்த் தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறார் அப்படின்றாரு. நம்மளும் நிறைய போஸ்டர்ஸ் பார்க்குறோம். விஜயனுடைய படம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கான படம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இருக்கு. எந்த இடத்துக்கு vijay போறாரோ இல்லையோ, புஸ்ஸி ஆனந்த் வரும்போது கூட ஒரு 10 பேர் நிச்சயம் வந்து இருந்துகிட்டே இருக்காங்க. எனவே இந்த இரண்டாம் கட்ட தலைவராக விஜயை முன்னிலைப்படுத்தாமல் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறாரா புஸ்ஸி ஆனந்த்?
இல்லை, இது வந்து தவிர்க்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, vijay வந்து ஒரு பக்கம் நடிகராகவும் இருப்பதால் நீங்கள் எல்லாத்துக்குமே அவரால் வந்து களத்தில் இறங்கி ஒரு இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், மூன்றாம் கட்ட நிர்வாகிகளோட நேரடியாக டீல் பண்ண முடியாது. அப்போ அது வந்து விஜய்க்கு உள்ள சிக்கல் அது.
இல்ல, அந்த நெருக்கடி எல்லா இதுக்கும் இருக்கும்.
ஆமாம்,
இருந்தாலும் கூட புஸ்ஸி ஆனந்தனுடைய செயல்பாடுகள் நிறைய ஊடகத்துக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்கு. தவெக வருவதற்கு முன்பே அவர் ஒரு பையனை கை ஓங்கிட்டு போகிறதா இருக்கட்டும், நாக்க துருத்திக்கிட்டு வந்து போறதா இருக்கட்டும், போன்னு விரட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தானே. vijay இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்.
இல்லை, ஆக்சுவலி அதுக்கு ரெண்டு காரணம். என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் மீது vijay வைத்த நம்பிக்கை அது ரொம்ப. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எத்தனையோ புஸ்ஸி ஆனந்த் குறித்து நெகட்டிவான விஷயங்கள் செய்திகளாகவும் சமூக ஊடகங்களில் வீடியோக்களாகவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இவ்வத்தனைக்கு பிறகும் அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு உரிய மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்து அதே இடத்துல வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் வந்து அவர் மீதான நம்பிக்கை.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்துடைய கேரக்டர். அதாவது புஸ்ஸி ஆனந்துக்கு இந்த ஊடகங்கள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் ஆகிருக்கு.
ஓகே. ம்
ஆனால் நீங்கள் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு குழந்தை மாதிரி. நான் தனிப்பட்ட முறையில் புஸ்ஸி ஆனந்தோட எனக்கு பழக்கம் இருக்குது.
ஷூர்.
அதுக்கப்புறம் அடடா இவரையாடா நம்ம கடுமையாக விமர்சனம் பண்ணணும்னு எனக்கே தோணி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான மனிதர் அவர். ஸோ இந்த தனிப்பட்ட கேரக்டரும் கூட இவர் செய்கிற தவறையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து விஜயை தள்ளி இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்துக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமிக்கு இடையில ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு, ரெண்டு பேருக்கு ஒரு மிகப்பெரிய முரண்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் அந்த ஆடியோ உரையாடல் வந்து நமக்கு உணர்த்துது.
ம் ஆடியோ பேசுது. ம்.
அதுல ஜான் ஆரோக்கியசாமி சுட்டி காட்டுகிற விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் நியாயமாகவும் இருக்கு.
ம். ம்.
என்னன்னா, இப்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்கிற விஷயத்தை vijay கண்மூடித்தனமாக நம்பினால் அது தவெகவின் எதிர்காலத்துக்கே சிக்கலாயிடுங்கிறத அவர் வந்து தொடர்ந்து அதுல வந்து சுட்டி காட்டியே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதை வந்து vijay கவனத்தில் எடுத்துக்கல அப்படின்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் தவெகவுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் மீதான நம்பிக்கை, புஸ்ஸி ஆனந்தோடைய கேரக்டர் மீதான அந்த தனிப்பட்ட அன்பு பாசம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அல்டிமேட் வந்து கட்சி தானே.
ம். ம். ம்.
ஏன்னா அப்ப கட்சிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், கட்சியினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
நிச்சயமாக அந்த ஜானுடைய அந்த ஆடியோவை vijay நிச்சயமா கேட்டிருப்பாரு.
ம்.
என்னடா அது நம்ம கட்சி குறித்து இப்படியெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற கோபத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு அதுக்குள்ளார அவர் பாயிண்ட் அவுட் பண்ண விஷயங்கள்ல உள்ள நியாயத்தை வந்து vijay எடுத்துக்கணும்.
ஓகே.
இதை எடுத்துக்காம இவர் என்னடா அது நம்ம புஸ்ஸி ஆனந்தை பத்தி இவர் இப்படி ஒரு கருத்து சொல்லிட்டாரு, நம்ம கட்சியை குறித்து இப்படியெல்லாம் அவர் பேசிட்டாரு யாரோ ஒருத்தர்கிட்ட அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இந்த கான்வர்சேஷனை அவர் நிராகரித்தால் அது vijayக்கு நஷ்டம்.
பல்வேறு கருத்துக்களை வந்து உங்கள் நேரத்தை வந்தமைக்கு நன்றிகள்.
ரொம்ப நன்றி.